உன் ஆட்டம் பாட்டம் ஒண்ணும் அவன்கிட்ட பலிக்கல போல் இருக்க. அவன் இரும்பு மனுஷன்.
இரும்பு நெருப்பு கிட்ட வளையாம இருக்க முடியாது. சித்தப்பா, நான் எப்படி அவரைத்தான் கல்யாணம் செய்துக்குவேன்.
நம்கிட்டே வாங்கினா கடன் கொடுக்காம ஒளிஞ்சுக்கிட்டு திரியான். எடு பணம்.
பணத்தை எடுக்கிறதுக்கு தான் ஐயா பைய தேடுறேன். இப்ப யாரும் பையில பணத்தை போடுறது கிடையாது. கையில வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா பேங்க்ல போட்டுறாங்க. பாயன் பொறுமா இருக்கட்டும் போயிட்டு
நமக்கு டிம்கி கொடுக்கறான், உனக்கு நரம்பே அமுக்கி விடுறான்.
நரம்பை ஏன் அமுக்கி விடுறான்? உடம்ப வேணாக்கா கொஞ்சம் அமுக்கி விட. சினிமா போயிட்டு வந்தா ரொம்ப கலப்பா இருக்குது. அந்த பக்கம் கொஞ்சம் அப்படித்தான். இந்த போய் அது நிமிர முடியல. என்னையா பின்னால போய் மெயின் ஆஃப் பண்ணிட்டியா? ஐயோ ஐயோ, ஒரு சிங்கிள் சுவிட்சாவது போட்டு விடையா.
ஏய், இதுதான் நரம்பு வேலை.
என்னையா பண்ண?
நம்ம கிட்ட வெள்ளான்னா
அந்த பக்கம் செம்பிளி ஆடுன்னா போயா, உன்னை பார்த்தாலும் ஒரு ஆடு மாதிரி இருக்குது. வெள்ளாடு செம்பிளி ஆடுன்னு என்ன அது மண்ணை தவிர மனுஷனை பார்க்க முடியாது போல இருக்க. நான் எப்ப நிமிருவேன்?
பணத்தை கொடுக்கறான், நிமித்தி விடுறான்.
நேரா நிமிந்து போனாலே காரை கொண்டாந்து மோதுறாங்க. நான் குனிஞ்சுக்கிட்டு போனாக்க குதிரை தின்னுடும் போல இருக்குது. அஞ்சு ரூபாய்க்கு இந்த வாசல் வளைச்சிட்டு போயிட்டானே பாவி. அட சண்டானா. ஐயோ அம்மா, ஓ ஆ, ஒரு வண்டியும் மாட்டையும் காணும்.
யோ, என்னையா தேடுற? வண்டியும் மாடு மண்ணுக்குள்ளையா இருக்கு. சரியான ஆளியா நீ.
பின்ன என்னையா கேள்வி? போயா வயத்திருச்சில கிளப்புறேன்.
யோ, ஏதாவது ஒத்தாசை பண்ணலான்னா பெரிய இது பண்ணிக்கிறியா? சரிதான் போயா.
ஓ ஒத்தாசை பண்ண வந்தியா?
ஆ, என்ன இது அஞ்சு ரூபாயா?
ஆமாயா, ஒரு அஞ்சு ரூபா பணத்தை போட்டேங்க. அஞ்சு அஞ்சு ரூபாய்
எந்த பக்கம் போட்ட?
போட்டடம் தெரிஞ்சாதான் நான் எடுத்துக்குவேனே. ஓங்கண்ணு என்ன பூத கண்ண ஆற பாடுறா.
யோ, என்னையா தேடுறாங்க?
ஏதோ பவுன் விழுந்துருச்சான், அதை தேடுறாங்க.
பவுனா?
ஆமா.
தேடுயா தேடு.
ஐயோ ஐயோ எப்பா.
யோ, உண்மையா நீ அஞ்சு ரூபா போட்டியா?
ஆ அட சத்தியமா அஞ்சாறு சாமிக்கு பொதுவா சொல்றேன், நான் போடல ஐயா. நீங்க என்ன விட்டு போங்க ஐயா, பிராணனை வாங்காதீங்க.
யோ, சரியான ஆளியா. ஏதோ நகை நட்டை போட்டு தான் இப்படி தேடுற.
ஆமா ஐயா, நகை அங்க போட்டு நட்டை இங்க போட்டுட்டேன் பாரு. ஐயோ
என்ன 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 கிடைச்சிருச்சா? என்ன கிடைச்சா?
அட பாவிங்களா, ஏது ஏது போக மாட்டீங்க போல இருக்க. ஐயோ என்ன பயிலுக்கு எந்த இப்படி ஒழிச்சு என்னது? நிமிர்ந்தேன் நிமிர்ந்தேன் நிமிர்ந்தேன். பல மூலியால நிமிராத இந்த உடம்பு உங்க பாதார விந்தத்தை பார்த்த உடனே நிமிர்ந்துருச்சே. உங்களுக்கு நான் என்ன நன்றி செலுத்துவேன்?
நன்றியா? நான் என்ன உதவி செய்தேன்?
ஐயோ, நீங்க செய்த உதவி உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நிமிர்ந்துட்டேனா? நிமிர்ந்துட்டேன் நிமிர்ந்துட்டேன் தெரியாது. ஆமா, உங்க அப்பா மருந்து கடை வச்சிருக்காரா?
Bus bus.
என்ன பஸ் பஸ்ன்னு புசு புசுன்னு ஓடுறாளா?
அனார்கலி ஆறாவது பாரம். அபாரம் அபாரம். அனார்கலி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஒரு சலீமாவது பிறந்திருக்க கூடாதா? அனார் கலி.
ஏய் ஏ மறிக்குழுந்து மறிக்குழுந்து எந்திரி எந்திரியா.
வாங்க வாங்க வாங்க, நீங்களா? வாங்க வாங்க.
வர்றேன் வர்றேன். என்னய்யா நீ என்ன பண்ணுவ, தூங்குறிய? அந்த காலத்துல கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நலங்கிய வேந்தன் அப்படின்னா, இந்த காலத்துல கடன் கொடுத்தவன் கலங்க வேண்டியதா இருக்குய்யா.
அட ஏயா நீங்க ஒண்ணு, இப்ப யாரையா உங்க கடனை இல்லைன்னு சொன்னா?
இல்லைன்னு கூட சொல்லிடுவீங்களே.
பின்ன என்னய்யா, ஒரு பெரிய மனுஷன் சொல்லிக்கிட்டே இருக்க, நீ
பெரிய மனுஷனா? எவன்யா பெரிய மனுஷன்? இந்த காலத்துல எவன்கிட்ட பணம் இருக்குதோ அவன் தான்யா பெரிய மனுஷன்.
பெரிய பேச்சு பேசாத. நானும் பெரிய மனுஷன் தான். ஒரு குதிரை, ஒரு வண்டி, ஒரு சவுக்குக்கு முதலாளியானா?
சும்மா
இல்ல இல்ல, கண்ணா பின்னான்னு பேசாத, கால்லாம் பாத்துக்க மாட்டேன் நீ.
கடன் வாங்கினவன் பேசுற பேச்சையாது. பட்ட கடனுக்காக ஹரிச்சந்திரன் கட்டின பொண்டாட்டிய வித்து கடனை அரைச்ச நாடியா இது.
அப்ப இரியா, நானும் போய் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து.
என்னைக்கு?
இது ஹரிச்சந்திர காலமா? அது உள்ள தள்ளி விடுவாயா? முட்டாத்தனமா பேசுறீங்க.
யார பார்த்து முட்டாளுங்கிற? என்ன பார்த்து நீ சொல்றியா? இது ஒரு தடவை சொன்ன நான் ரொம்ப ரொம்ப பொல்லாதவனா இருப்பேன்.
சரதாயா
ஐயா ஐயா கோச்சுக்காதீங்க. இன்னைக்கு என் மகனுக்கு கடதாசி போட்டு சீக்கிரமா உங்க பணத்துக்கு ஏற்பாடு பண்றீங்க.
இதோட நூறாயிரம் தடவை சொல்லியாச்சு. அப்புறம் நான் பேச மாட்டேன். சின்ன குழந்தை பேர்ல அப்புறம் வருத்தப்படக்கூடாது. நான் வரேன், நான் வரமாட்டேன். ஆமா, அமீனா தான் வருவான்.
வரட்டும் போயா.
உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருறா. கடவுளே, நாளைக்கு அமீனாவை கொண்டாந்து வாசல்ல தமுக்க தட்டுனா நான் ஊர்ல தலை காட்ட முடியுமா? அதை விட ஒரு முளை கயித்துல தொங்கலாமே.
அப்படியெல்லாம் சொல்லாதேம்மா, உனக்கு உடம்பு வேற சரியா இல்லை. அம்மா, மாமாவும் நானும் இன்னைக்கு பட்டணத்துக்கு போய் அண்ணாவை எப்படியாவது பார்த்து பணத்தை வாங்கிட்டு வந்துடுறோம்.
அக்கா, சரியான யோஜனைக்கா. நாங்க பத்து மணி ட்ரெயினுக்கு புறப்படுறோம். என்ன சரி, மூட்டை முடிச்சலாம் கட்டு.
ஏன் மாமா இப்படியே நடந்துகிட்டு எவ்வளவு தூரம் போறது? என்னால நடக்க முடியாது, என் காலெல்லாம் வலிக்குது.
என்ன நான் மட்டும் நடக்கலையா? நான் பறந்துகிட்டா வர்றேன். நம்ம ஊர் நடந்துட்டு நடுரோட்ல உட்கார்றேன். ஆனா பேட்டு பார்க்கல உட்காரு, காருக்கு வரப்போகுது. நான் போய் ஒரு குர்தா வண்டி பிடிச்சிட்டு வரேன், இரு.
குதிரை வண்டியை பிடிச்சிக்கிட்டு வராதே, வண்டியில உட்கார்ந்துட்டு வா.
டேய் குண்டு, பாத்தியாடா ஊருக்கு புதுசு போல் இருக்கு. ஏய் நைஸா பேசுங்கடா, உங்க மொட்டை திறந்த காமிச்சிடாதீங்க. ம், ஒழுங்கா நம்ம இடத்துக்கு கொண்டு வரணும். போ.
ஏம்மா அம்மா,
யாரே அது?
நீ வந்து
அச்சர பாப்போம். எங்க மாமா கூட வந்திருக்கேன். உனக்கு என்னையா?
உங்க மாமா
குதிரை வண்டி கொண்டாட போயிருக்காரு.
ஆனா அதைத்தாம நான் சொல்ல வந்தேன்.
என்ன
வாழைப்பழத்தோட வழுக்கி விழுந்து பெரும் காயம்.
வழுக்கி விழுந்து பெரும் காயம். காயமா?
அங்க.
ஏய்யா, என்ன இது ஊரை தாண்டி கார் ஓடுது?
இது பிரஷர் காரு, இப்படித்தான் தாண்டி தாண்டி ஓடியாரும். நீ கொஞ்சம் சும்மாவாமா?
அட, எங்க மாமா எங்க இருக்காரு?
எந்த மாமா?
அவருதான் மறு குழந்தை. அவரு மக்கு.
அவர் மக்கா இல்லைன்னா நம்ம கையில சிக்குமா இந்த
என்ன ஒரு மாதிரியா பேசுற? ஜாக்கிரதை. என்ன கைய நீட்டுற? ஒண்ணு குடுத்தா மூக்கு வெத்தலை பாக்கு போட்டுக்கோ.
அட தாத்தா சும்மா வாவில்ல.
அப்பா அப்பா அப்பா, இன்னைக்கு ஒரே பேஜார், தலையை வலிக்குது, கைய காலெல்லாம் குடையுது.
ஏய், என்ன ஒரே அடியை சலிச்சுக்கிற? அப்படி என்ன பொல்லா வேலை செய்ய நீ?
என்னண்ணே வேலை செய்தாதான் சுறுசுறுப்பா இருக்குமே. பாருங்க, காலையில எழுந்தேன், வண்ணாரப்பேட்டை, சைதாப்பேட்டை, பொன்னமாப்பேட்டை, கண்ணமாப்பேட்டை, சின்னமாப்பேட்டை, பெரியப்பாப்பேட்டை, எல்லா பேட்டையும் சுத்தின வசூல் ஆகல.
வசூலாகறியா?
ஆமா, தேதி இருபத்தி ஒன்பது, மாச கடைசிடா போடா, ஒன்னாம் தேதிக்கு மேல வாடான்னு எல்லா பாக்கெட்டும் என்கிட்ட சண்டைக்கு வந்துருச்சு. நான் என்ன பண்ணேன்?
நீ வேடிக்கையான ஆளப்பா நீ.
அண்ணே, தயவு செய்து கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பிக்கிறீங்களா?
ஏன்
இந்த தொழிலை மறக்காம இருக்க பாக்கெட் அடிச்சுக்கிறேன்.
ஏய், எங்கிட்ட
அண்ணா உங்களை தான் இங்க வாங்க.
அண்ணே, இன்னைக்கு தான் அதிசயமா என்ன ஒருத்தன் அண்ணன்னு மரியாதையா கூப்பிட்டுருக்கான். அவன் டேங்கிறதுக்குள்ளார போலாம், வாங்க வாங்க. என்ன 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 கார்ல இன்ஜின் இல்லையா?
காரை கொஞ்சம் தள்ளுங்கண்ணு.
இன்ஜின்ல எதுவுமே இல்லையா?
எல்லாம் இருக்குதுன்னு தள்ளத்தான் ஆள் பத்தல.
ஆனா நிரந்தரமா ரெண்டு ஆளை வேலைக்கு வச்சுக்கிறதானையா?
ஜம்பு, காலை தள்ளுறதா தள்ளு, இல்லைன்னா பேசாம வா.
சரி சரி, புடியா தள்ளியா.
அண்ணே, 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 காருக்கு இன்ஜின் முன்னாலேயா பின்னாலேயா?
ஏய், இது என்ன சேலை?
ஐயோ ஐயோ, ஏப்பா இந்த பொண்ணு வாயனா ட்ரங்கு போட்டி நான் நினைச்சீங்க.
அண்ணா, இதுல தலையிடாத, கணக்கா ஒதுங்கிக்க. என்னடா கணக்கா ஒதுங்கிறது? நாங்க பாக்கலைன்னா அந்த பொண்ணு உயிரா போயிருக்குமே.
ஆமாண்ணே.
நீ காரம் தலைவனா ஒண்ணும் தலைவனா மரியாதையா போடு.
அண்ணே, அண்ணே, அனுப்புங்க, கை பரபரங்குது, அனுப்பு அனுப்பு, கை உள்ள போய் மாட்டிக்கிட்டு. ஐயோ எனக்கு வேகம் வரதுக்குள்ளார என்ன விட்டு போயிட்டீங்களா? சப்ளை என்ன வச்சுட்டான். வணக்கம் அண்ணே. வணக்கம். சப்ளை வச்சுட்டான் அந்த பக்கம். ஐயோ, இறங்கிட்டு போயிட்டான ஒரு பக்கம்.
ஏம்மா யாரு,
ஏமா எந்த ஊரு, என்ன பேரு, யாரு காரு?
ஏய், பேசாம இருக்க மாட்டா.
சரி அண்ணா.
ஏம்மா, நீ எங்க இருந்து வந்திருக்க, நீ யாரு?
எங்க ஊரு அச்சரப்பாக்கம். எங்க அம்மா எல்லாம் அங்க இருக்காங்க.
ஓஹோ,
எங்க அண்ணா பட்டணத்துல வேலை பாக்குறாரு, அவரை பார்க்க வந்தேன்.
விலாசம் வச்சிருக்கியா?
ஓ, வச்சிருக்க.
எங்க?
மூட்டை, ஓ மூட்டைக்குள்ள வச்சிருந்தானே. ஐயோ, மூட்டை காருக்குள்ள போயிடுச்சு.
ஐயோ, இப்போ உங்க அண்ணனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால மூட்டையை கண்டுபிடிக்கிறோம், மூட்டையை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால காரை கண்டுபிடிக்கிறோம், காரை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால
உன் மூளையை கண்டுபிடிக்கணும். பேசாம இல்ல. அம்மா, விலாசம் இல்லாம இந்த பட்டணத்துல ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறது முடியாத காரியம்.
அப்பா
அதனால நீ ஊருக்கு போய் சேர்ந்து. ஜம்பு, இந்த இந்த அம்மால எக்மோர் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் வண்டியை தனிப்பிட்டு வா.
அப்ப நீங்க என்ன?
நான் பார்க்கல இருக்கேன், வந்து. சரி, வரேம்மா.